ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் மிளகினுடைய பயன்களை பற்றி பார்த்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவிலும் மிளகினுடைய பயன்கள் தான் பார்க்க போகிறோம், பார்ட் டூ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஆன்லைனில் பை பண்ணுவீங்க இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரியே இந்த BuyMote அப்ளிகேஷன்லையும் போயிட்டு நீங்கள் க்ராசரிஸ் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த க்ராசரிஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து கம்மியாகவே இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் சேவிங்காக, உங்களுடைய மணி சேவிங்காக இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க், ஆப்புடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போயிட்டு பை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தினமும் மிளகு சாப்பிட்டு வந்தால் நோய் தொற்று வராமல் நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். அதுக்காக லாஸ்ட் வீடியோவில் நம்ம மிளகை எப்படி எந்தெந்த வழிகளில் சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்றத லாஸ்ட் வீடியோவில் தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வீடியோ போய் செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு சமையல் பொருட்களையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இதனால தான் வீட்டு சாப்பாடை சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், வீட்டு சாப்பாடு சாப்பிடாம வெளியில் இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டுக்காக நம்ம மாறி வந்துட்ருக்கோம். ஸோ அப்படியெல்லாம் இனிமேல் பண்ணாமல் வீட்டிலையே நம்ம சமைச்சு சாப்பிட பழகிக்கோங்க. இருக்கிற மசாலா பொருட்களையே மிகவும் மருத்துவ குணங்கள் நிறைந்த மசாலா பொருள் இந்த மிளகு தான். நம்ம பொங்கலில் மிளகு போட்டால் கூட மிளகு எடுத்து அப்படியே எட்ட வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாது. நம்ம கொரோனா வந்த டைமில் நம்ம எப்படியெல்லாம் மிளகு வந்து யூஸ் பண்ணி கொரோனா கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கொரோனாவே எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த மிளகுல தான் இருக்குது. அப்படின்னா அந்த மிளகு எவ்வளவு பவர்ஃபுல்லான வெப்பன் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. அந்த நோய்களுக்கு அந்த மிளகு எவ்வளோ பவர்ஃபுல்லான வெப்பன் அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சு பார்த்துக்கோங்க. மிளகு வந்து காரத்தன்மையாக தான் இருக்குது, அதனால தான் நிறைய பேர் அதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் அதில் தான் அந்த காரத்தன்மையில் தான் விஷத்தை வந்து முறியடிக்கிற தன்மை வந்து அந்த அந்த மிளகுக்கு இருக்குது. செரிமானம் அடையும் தன்மையும் அந்த மிளகுக்கு இருக்குது. சளியை போக்கக்கூடிய தன்மையும் இந்த மிளகுல இருக்குது. இந்த மிளகுல ஆன்டிபாக்டீரியல் சக்தி வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு செரித்து அந்த செரித்து அதில் இருக்கிற நோயுடைய எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி நோய்கிட்ட இருந்து, நோய் கிருமிகள்கிட்ட இருந்து நம்ம கா பாதுகாக்கிற தன்மையும் இந்த மிளகுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. தினமும் மிளகு சேர்த்து சாப்பிட்டு வர்றதுனால அதில் இருக்க ஆன்டிபாக்டீரியல் சக்தி வந்து நம்ம உடலுக்குள் நுழையும் கிருமிகளை எதிர்த்து தொற்று நோய்களை தடுத்து நம்ம உடலை பாதுகாத்து வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கவங்க தினமும் இந்த மிளகை வந்து எடுத்துக்கலாம். இந்த மிளகு எடுக்கிறதுனால சைட் எஃபெக்ட்ஸில் எதுவும் வரப்போகிறது கிடையாது. நம் ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு பழைய காலத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மூணு இருக்கிறதுனால நம்மக்கிட்ட எந்த வித நோய் எதிர்ப்பு சக்தியும் இல்லை அப்படின்னா தான் பிரச்சனையாக இருக்கும். பட் இது இருக்குது, இந்த மிளகு எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு ஜாஸ்தியாகவே ஆகி நோய்களுடன் போராடக்கூடிய தன்மை நம்ம உடலுக்கு கிடைக்கிறது.
மிளகுல எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து, வைட்டமின் சி, கே, மாங்கனீஸ், இரும்புச்சத்து அப்படின்னு பல சத்துக்கள் இருக்குது. இந்த மிளகு ரத்தத்தை சுத்திகரிக்கும். வயிற்று பிரச்சனை இருப்பவங்க மிளகை சாப்பிட்டு வரும்போது வயிற்று ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து உற்பத்தியை அதிகரித்து செரிமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாயு தொல்லை மற்றும் வயிற்று உப்பசத்தை குறைக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிளகை வந்து டெய்லியும் வந்து நம்ம உடலில் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு வந்து நம்ம உடம்புல இருக்க பேட் கொலஸ்ட்ராலை வந்து நீக்குகிறது. அது நீங்கினாலே நமக்கு வெயிட் லாஸ் வந்து நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். மிளகு சளி தொல்லையை நீக்கும். அது ம அதுபோல் இருமல் பிரச்சனைகளுக்கும் மிளகு வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. பல்வலிக்கு மிளகு ரொம்ப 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 நல்லது. அதே போல் ஞாபக மறதியில் இருக்கிறவங்களுக்கு மிளகு பொ மிளகை பொடி செஞ்சு அதை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக மறதி குணமடையும். தலைவலி குணமாக மிளகை அரைத்து நெற்றியில் பத்து போட்டு வரும்போது தலைவலியும் குணமாகும். அப்படி இல்லை அப்படின்னா மிளகை வந்து அதை சுட்டு அதன் புகையை வந்து நுகர்ந்தாலும் தலைவலி வந்து காணாமல் போகும். மிளகு வந்து இரத்த சோகையை குணப்படுத்தும். வெத்தலையுடன் மிளகு சேர்த்து அதை கொதிக்க வைத்து குட் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தும்மல், மூக்கில் நீர் வடிதல் இதெல்லாம் வந்து சரியாகும். மிளகு, பெருஞ்சீரகம் இவற்றை பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டு வரும்போது மூல நோய் கூட குணமாகும். மிளகை பொடி செய்து அதனுடன் உப்பு கலந்து பல் தேய்த்தா பல் சொத்தை வந்து குணமாகும். தினமும் பத்து மிளகை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நுரையீரலில் இருக்க நோய் எல்லாமே தீர்ந்து போகும். உடல் சோர்வாக இருக்கும்போது மிளகு அரைச்சி நிறைய அரைச்சி போட்டு ரசம் வச்சு சாப்பிடும்போது உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வந்து கிடைக்கும். ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொரோனா எப்படி யாருக்கு எப்படி வந்துச்சுன்றது நல்லாவே தெரியும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக தொற்று நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி தொற்று நோய்கள் வந்தால் அந்த சளி இருமலுடன் சேர்த்து தான் அந்த கொரோனா வந்து நமக்கு ஆரம்பிச்சுது. ஸோ அப்படி ஏற்பட்ட கொரோனா கொரோனாவையே நம்ம இந்த மிளகு மூலமாக தான் நம்ம சாதிச்சு எதிர்த்து போராட முடிஞ்சது. இந்த மிளகுல சளி இருமலை போக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்குது அப்படின்றதுனால மிளகை வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட சளி இருமல் வராமல் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும், நோய் தொற்று வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கணும் அப்படின்னா மிளகை நம்ம டெய்லி எப்படியாவது எந்த வகையிலாவது ஏதாவது ஒரு வகையில் நம்ம உட்கொண்டே ஆக வேண்டும். ஸோ நீங்கள் சூப் குடிச்சிங்கன்னா அதில் மிளகு வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் சூப்னாலும் சரி, இல்லை நீங்கள் நான்வெஜ் சூப்ஸ் குடித்தாலும் அதில் மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. மிளகுல டீ போட்டு குடிங்க. ஏன்னா நம்ம கொரோனா வந்தப்போ நம்ம மூக்குலையும் தொண்டையிலலாம் டெஸ்ட் பண்ணி அதில் இருக்க தொற்று இருக்கா அப்படின்றத செக் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அதனால் டீ போட்டு குடிக்கிறதுனால தொண்டைக்கும் சுவாச பாதைக்கும் ரொம்ப நல்லது. இதில் இஞ்சியும் சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும்போது நம்ம தொண்டைக்குள்ளே இருக்கிற எல்லா தொற்று நோய்களும் கிருமிகளும் அழிஞ்சு போகும். அதனால் தண்ணியில் இஞ்சியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மிளகு தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் வடிகட்டி எலுமிச்சை சாறு இல்லை தேன் கலந்து லைட்டான சூட்டில் வந்து டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க.
சாலட் சாப்பிட்ற விரும்புகிறவங்க சாலட் சாப்பிடும்போது அதில் காரத்துக்கு பெப்பரை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி காரத்துக்கு நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களையுமே பெப்பரை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டாக்கும். முட்டை நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி முட்டையில் கூட நம்ம பெப்பர் கலந்து சாப்பிட்லாம். முட்டை நாங்கள் நீங்கள் ஆம்லேட் போட்டாலும் சரி, இல்லை நார்மலாக வேக வச்சு அதை கட் பண்ணி அதில் கூட நீங்கள் பெப்பர் போட்டு டெய்லியும் நம்ம இதை சாப்பிட்லாம். இது முட்டையில் வந்து ப்ரோட்டீன் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போதும் லைட்டாக பெப்பர் போட்டும் கொடுக்க ஆரம்பிங்க. வீட்லேயே வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு கஷாயம் குடித்தாலும் அதுலேயும் மிளகு கொஞ்சம் தட்டி போட்டு குடிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சளிக்காக மஞ்சள் கலந்த பால் குடிப்போம். அந்த மஞ்சள் கலந்த பாலையும் மிளகை வந்து சேர்த்து அதை ரெண்டு கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். ஸோ சளி தொல்லையெல்லாம் நீங்கும். மோஸ்ட்லி நமக்கு தொற்று ஏற்பட காரணமே இந்த சளி தொல்லைகள் தான். ஸோ சளி தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு மிளகை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாலே சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் ரொம்ப அதிகரிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மிளகுனுடைய பயன்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க தெரிஞ்சுக்கிட்டும். இதை பார்த்து அவங்க மிளகை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை.